டிவிகே மாநாடு மூலம் அமித்ஷாவை குஷிப்படுத்திய விஜய், வசமாக சிக்கிய எடப்பாடி பழனிச்சாமி. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் மதுரை மாநில மாநாட்டில் திமுகவை பாஜகவை கடுமையாக அட்டாக் செய்திருக்கிறார். இந்த முறை அதிமுகவையும் விட்டு வைக்கவில்லை. பேர் சொல்லலைனாலும் பாஜகவின் ஆர் எஸ் எஸ்ஸின் அடிமை கட்சி அப்படின்னு கடுமையாக அட்டாக் செய்திருந்தார். இதற்குத்தான் உடனடியாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிச்சாமி வெறும் சினிமா வசனம் மட்டும் பேசி முதலமைச்சர் ஆகிவிட முடியாது அப்படின்னு பதிலடியும் கொடுத்தாரு. தொடர்ச்சியாக மாஜிக்களும் வரிசை கட்டி தமிழக வெற்றி கழகத்தை வறுத்தெடுக்க தொடங்க உள்ளன. இப்படி மாறி மாறி ரெண்டு தரப்பும் மோதிக்கொள்வதை, அதாவது தவெக மற்றும் அதிமுக இடையிலான மோதலை உள்ளூர் ரசிக்கிறது அதிமுக கூட்டணியில் இருக்கின்ற பாஜக தான் என கூறப்படுகிறது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள தேசிய கட்சி வெர்சஸ் மாநில கட்சின்னு களம் மாறணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இங்க வேரூன்றி கொஞ்சம் கொஞ்சமா ஆட்சி அதிகாரத்தையும் பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய கனவு. இப்ப விஜயும் எடப்பாடியும் கூட்டணி சேர்ந்தா மறுபடியும் மாநில கட்சிகளும் இடையிலான போட்டி வந்து மாறும். ஏதோ ஒரு மாநில கட்சி தான் ஆட்சி அதிகாரத்தையும் பிடிக்கும். இது பாஜகவுடைய கனவுகளை நொறுக்குவது போல ஆகிவிடும். ஏற்கனவே எடப்பாடி பாஜக கூட்டணியில் இருந்து ஜம் அடித்தவர் தான் மறுபடியும் இப்ப பாஜக கூட்டணியில் இணைஞ்சிருக்காரு. விஜயும் சரி எடப்பாடியும் சரி இரண்டு பேருமே எதிரெதிர் கட்சிகள், அட்டாக் பண்ணாம பேசிக்கிட்டே இருந்தாங்க. இதனால இந்த ரெண்டு கட்சியுமே எப்ப வேணாலும் கூட்டணி சேர்ந்துருவாங்க. பாஜகவை விட்டு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பல்டி அடிக்க வாய்ப்பு இருக்குன்னு பாஜகவிற்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு. இப்ப ஓபனாகவே விஜய் அதிமுகவை அட்டாக் செய்ய அவங்களுக்குள்ள தவிக்க முடியாம விஜய் அட்டாக் செய்ய அப்பாடா இப்ப கூட்டணிக்கான கதவுகள் இன்னும் வலுவா மூட தொடங்கி இருக்கு. இரண்டு கட்சிகளுக்கும் இடையே இடைவெளி அதிகரிச்சிருச்சு. இப்ப நம்ம ரூட் கிளியர் அப்படின்னு ஹாப்பி மூடுக்கு திரும்பி இருக்கும் பாஜக அப்படிங்கிறாங்க. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.